ஐநூறு அடி போரில் நானூறு அடி மோட்ரு மாட்டிக்குதுங்க. நூற்றி இருபது அடி பைப் கட்டாகி மேலே வந்துருச்சு. அந்த பைப் வந்து நூற்றி இருபது அடி கீழே எப்படி இருக்குங்கிறத கேமரா மூலிமா இப்போ பார்க்க போகிறோம். என்ன கண்டிஷன் இருக்குதுன்னு இப்போ பார்த்துட்டு வேலையை ஆரம்பிக்கிறோம்.
ம் எப்படிங்க? பழைய
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சோப் போட்டுருந்தா ஆயிடுச்சு. சோப்பு வச்சு
எடுத்து வந்தோடனே படக்குன்னு கட்டாயி போச்சு. ரெண்டு மூணு பைப்பு மேலே போயிடுச்சு.
எச்சாவது.
ம் ஆ விடலாம்.
ரைட்.
எத்தனை மீட்ரு
வாங்க, அதை விட்டுரு தம்பி, அதை விட்டுட்டு இதை வந்து கழட்டி விட்டுலாம். நீங்கள் அந்த ரோப்பு பிடி.
இல்லை, நேற்றுவே மோட்டர்
ரோப்பர் முறுக்கு ஏற்றி விட்டுருங்க அப்படி.
வை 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 வை
வச்சு வச்சு வச்சு.
வந்துடும். ஆ சரி, கூப்பிட்றேன். நேற்று நம்பர் கூப்பிட்றேன்.
அரே பாய் சார், வரும்போது விட்டுருங்க அப்படி.
போகிறோம்.
ஆ
இது பட்டாமரத்துக்கு தான் பட்டாமரத்துக்கு ஆதார் கார்டு
போயிடு.
பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
ஹெல்மெட் போட்டு வருவாங்க. யார் பேர் போர் போட்டோம் எங்கள் வீட்டில்.
கிருபா, நீ
நாங்கள் மோட்ரு பார்த்தீங்கன்னா மெயினில் இதில் தான் வச்சுருக்கோம். ஆனால் இங்கே தான் உள்ளே தூக்கி வச்சுருக்காங்க.
அது ஆழ தண்ணிக்கு மேலேயே இருக்கு.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொடுத்தாப்புல ஆறு தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி தான் எங்கள் ஊர் சொந்தம்.
ம் ஆ
அதனால சரின்னு
இப்போ உள்ளோட்ட லாக்கை மேலே தூக்கிட்டு இருக்கிறோம். பைப்பை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்குது. அந்த மோட்டரை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோங்கிறத பாருங்கள்.
ஏன்னா பாட்டு சாப்பிட்டு எடுக்க முடியாது. அந்த அந்த கண்ணுக்கு தெரிகிறப்ப நல்லா இருக்கும்.
டீ வேணுமா காஃபி வாங்கிட்டு வரவா? டீயே போதும்.
போதும், ஆடு வளர்த்து எடுக்க முடியாது. இந்தாங்க.
இதுதாங்க அந்த கட்டான பைப்பு, கட்டாகி மேலே வந்த பைப்பு. அதெல்லாம் இப்போ நூற்றி இருபது அடி பைப்பெல்லாம் மேலே கிடக்குது. இப்போ அது கீழே இருக்கிற பைப்பு நம்ம எடுக்க போகிறோம், பைப்பு மோட்டரை.
போடுங்க, இங்கே போட்டு
சக்ஸஸ்ஃபுல்லாக மோட்ரு இப்போ எடுத்தாச்சுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி போர்வெல் இருந்துச்சுன்னா, போர்வெல் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, போர்வெல் சம்மந்தமாக எந்த என்கொயரி இருந்தால் என்கொயரி இருந்தாலும் நம்ம கூப்பிட்லாங்க.
நீ இங்கே வெளியே இருந்து போட்டு தண்ணி அப்புறம் மறுபடியும் நீ வாய்
ம் போட்டுங்க.
அப்புறம் மண் பாருங்கள், அந்த மோட்ரு பாருங்கள், சிமெண்ட் கலவையாட்டம் அந்த மண்ணு போய் எப்படி அப்பி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு.
சிமெண்ட் போட்ட மாதிரி செட் ஆகிடுது பாருங்க.
இது சர்வீஸ் பண்ணாமல் மோட்ரு இந்த மோட்ரு மாட்ட முடியாது.
இங்க பாருங்க, டச் பண்ணி பாருங்க, சிமெண்ட்டுக்கு கலவை போட்ட மாதிரி இப்போ பிடிச்சிக்கிச்சு.
என்னாச்சு? ம். ஓ, அதனால தான் ஏற மாட்டேங்குது.
ம் கல் கல் மண்ணெல்லாம் போட்டு
அதனால தான் வள்ளி எடுக்கணும். இப்படி ஏன் போட்டு அப்புறம் வராது. பாருங்க பாருங்க,
ம்.
கல் மண்ணெல்லாம் போட்டு
கல்லும் போட்டு அடிச்சுக்குது.
பூரா மூடிடுவார்.
சுற்றிடுச்சு.
ம்.
போட்டு அது வரைக்கும் மூடி.
இது மோட்ரு எப்படி ஆகுமா, இல்லைன்னா புதுசாக மாற்றணும்?
ஆகு ஆகு இது சூப்பர் மோட்டருங்க, அருமையாக இருக்குங்க.
ஆகு சர்வீஸ் பண்ண.
இது எவ்வளோ வருங்க புதுசு இது?
தெரியலைங்க, அது ரேட்டு நம்மளுக்கு தெரியாதுங்க சார். நேற்று கலெக்டருக்கு வந்தார் பாருங்க, அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம். நான் மோட்ருன்னா எங்கள் வீட்டில் அங்கே மாட்டியிருக்கேன், அந்த மாதிரிங்க நினச்சிட்டேன்.
இது ஆழத்தில் எடுக்கிறதுங்க இது.
இல்லை இல்லைங்க. தொட்டி மோட்டருங்க.
நான் இது நான் பார்த்து இப்போ தான் பார்க்குறேன் நான்.
நீங்கள் மேலே வச்சு ஓட்டுறது வந்துங்க முப்பது அடி வரைக்கும் அந்த மோட்டர் வேலை செய்யுது.
ஆ.
வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.